வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்று.
நமது சேனலின் நோக்கத்திற்கு ஏற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் திருநீலக்குடியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஆனந்தவல்லி அம்பிகா சமேத சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில், மேலூர். இத்திருக்கோயிலானது சுமார் 300 வருடங்கள் பழமையான ஒரு திருக்கோயிலாக இருக்கிறது. இது மிகுந்த இடிபாடுகளுக்கிடையே இருந்த நிலையிலே நமது மகா பெரியவார் அவர்கள் 1940 வாக்கிலே சதுர்மாசிய விரதம் இந்த ஊரிலே தங்கி மேற்கொண்டிருந்த பொழுது இந்த திருக்கோயிலானது அவரது ஆக்ஞையின்படி புனருத்தாரணம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் 1985ஆம் ஆண்டு அதன் பின்னர் வந்த சங்கராச்சாரிய சுவாமிகளான ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பொன்விழா ஆண்டில் மற்றும் ஒரு முறை கும்பாபிஷேகம் கண்டது. இக்கோயிலின் மூலவர் மிகச் சிறிய லிங்க வடிவிலான சந்திரமௌலீஸ்வரர், அம்பிகை ஆனந்தவல்லி. தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம். இக்கோயிலின் மூலவரான ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் மகா பெரியவர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவர் கையாலேயே தினமும் பூஜிக்கப்பட்டு வந்த ஒரு லிங்கம். முன்காலத்திலே இந்த ஊரில் 4 வேதங்களையும் கற்றுணர்ந்த வேத பண்டிதர்கள் பலர் நிறைந்து இருந்ததால் இது சதுர்வேதி மங்கலம் என்று கூட ஒரு காலத்திலே அறியப்பட்டிருக்கிறது. மிகுந்த இடிபாடுகளுக்கிடையே இருந்த அந்த திருக்கோயிலை யாருமே கட்ட முன்வரவில்லை. ஏனென்று கேட்டபொழுது அவ்வாறு கட்ட முன்வந்தவர்களின் குடும்பத்தில் பிரச்சனை தலைதூக்கி விட்டதாக கூறப்பட்டது. இருந்தாலும் பெரியவர் அவர்கள் திரு கண்ணன் மாமா என்பவரை கூப்பிட்டு இந்த திருக்கோயிலை புனருத்தாரணம் செய்ய பணித்தார். அப்பொழுது ஊர் மக்கள் இதனை தெரிவிக்கவே மகா பெரியவர் நான் பார்த்து கொள்கிறேன் போ என கூறிவிடவே கண்ணன் மாமாவும் பெரியவரின் மேற் பாரத்தை போட்டு இந்த திருக்கோயிலை புனருத்தாரணம் செய்ததாகவும் ஒரு சிறு குறிப்பு இங்கு கூறுகிறது. அன்று முதல் இன்று வரை இந்த திருக்கோயிலானது குடும்ப ஒற்றுமை மற்றும் கிராம ஒற்றுமைக்கு ஒரு பரிகார தலமாகவே வழங்குகிறது என கூட நாம் கூறலாம். 7 பிரதோஷ நாட்களிலே இந்த சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லி அம்பிகைக்கு சிறப்பான முறையிலே அபிஷேக ஆராதனைகள் செய்ய நம் குடும்பத்தில் இருக்கும் மன கஷ்டம், மனஸ்தாபம், மனக்குழப்பம் இவை அனைத்தும் நீங்கும் என்பது இங்கு தொன்னம்பிக்கையாகவே வழங்குகிறது.
தனியார் டிரஸ்ட் ஒன்றின் மூலம் இந்த திருக்கோயிலானது தற்பொழுது பராமரிக்கப்பட்டு வருகிறது. இக்கோயிலில் கைங்கரியம் செய்து வரும் சிவாச்சாரியாரின் வீடு கோயிலுக்கு அடுத்தபடியே இருப்பதால் இந்த கோயிலை நாம் எப்பொழுது சென்றாலும் அவர் திறந்து காண்பித்து தரிசனம் செய்விக்கிறார். அனைத்து சிவாலயங்களில் இருப்பதைப் போலவே கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், கஜலட்சுமி, நவகிரகங்கள் மற்றும் பைரவ சந்நிதிகள் காணப்படுகிறது.
மிக அழகாக இந்த கோயில் பராமரிக்கப்படுதுங்க. அதாவது மிகச்சிறிய கோயில் இருந்தாலும் மிக அழகாக அற்புதமாகவே பராமரிக்கப்படுகிறது. அதாவது புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நான் என்னுடைய பல காணொளிகளில் சொல்கிற மாதிரி இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.